Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளும் இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு மகிழ்ச்சி நாளாய் அமைவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 105ஆம் சங்கீதம் 18, 19 வசனங்கள். Psalms 105 verses 18 and 19. அவன் கால்களை விலங்கு போட்டு ஒடுக்கினார்கள், அவன் பிராணன் இரும்பில் அடைப்பட்டிருந்தது. கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் அவருடைய வசனம் அவனை புடமிட்டது. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, கர்த்தருடைய வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும் அளவும் அந்த வார்த்தை, அந்த சூழ்நிலை உங்களை ஒரு கட்டத்திலிருந்து அடுத்த கட்டத்திற்கு உங்களை மாற்றிக்கொண்டே செல்லும். கர்த்தருடைய புடமிடுதல் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும்போது ஒவ்வொரு கட்டத்திலும் ஒரு உயர்வு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். யோசேப்பை குறித்து நாம் வாசிக்கிறோம். அவனுடைய கால்களை விலங்கு போட்டு ஒடுக்கினார்கள், அவன் பிராணன் இரும்பில் அடைபட்டிருந்தது. அதை வெளிப்புறத்திலிருந்து பார்க்கும்போது யோசேப்பின் வாழ்வு நிர்கதியான வாழ்வாய் தோன்றும். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, அந்த சூழ்நிலை ஒவ்வொன்றிலும் ஒரு முன்னேற்றம் உண்டு. இந்த காலை வேளையில இந்த வார்த்தையை கேட்கிற உங்களோடு கர்த்தர் சொல்லுகிறதான வார்த்தை, நீங்கள் கடந்து சென்று கொண்டிருக்கிற பாதையிலே கடினமான பகுதிகளின் வழியாய் நீங்கள் செல்லும்போது ஒவ்வொரு கடினமான சூழ்நிலையையும் உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை அது தரும். யோசேப்பின் வாழ்க்கையில் முதலாவது அவன் 17 வயது வரைக்கும் தன் தகப்பன் வீட்டில் மகிழ்ச்சியாய் வாழ்ந்தவன். அவனுக்கு பலவர்ண அங்கி கொடுக்கப்பட்டு அவன் மிகுந்த சந்தோஷமாய் இருந்தவன். ஆனால் என்றைக்கு அவன் தரிசனம் கண்டானோ, அவனுக்கு ஆண்டவர் சொப்பனத்தில் அவனோடு கூட பேசினாரோ, அதை என்னைக்கு அவன் தன் சகோதரர்களிடத்தில் சொன்னானோ, அன்றிலிருந்து அவன் வாழ்க்கையில் தீமை போன்ற காரியங்கள் நடக்க ஆரம்பித்தன. அவன் முதல்ல அந்த சொப்பனத்தை தான் சொல்கிறான், அவனுடைய சகோதரர்கள்ட்ட சொல்கிறான், இது மாதிரி 11 அரிக்கட்டுகள் என்னுடைய அரிக்கட்டிலே தாழ விழுது. அடுத்து சொல்கிறான், 11 நட்சத்திரங்கள் சந்திரன் சூரியன் என்னை வணங்குகிறது. இந்த ரெண்டையும் சொன்ன உடனேயே அவன் வீட்டிலிருந்து துரத்தப்பட்ட அனுபவம், குழிக்குள் செல்லுகிறான்.
அப்போ குழிக்குள் செல்லும்போது என்ன நடக்கிறது? சொப்பனம் தான் அவனை குழிக்குள் கொண்டு வருகிறது. குழியிலிருந்து அடுத்தது அவன் போகிற இடம் சிறைச்சாலை. இப்பொழுது சிறைச்சாலையில் என்ன நடக்குது? அங்கே சொப்பனத்துக்கு மாத்திரம் அவன் பார்க்கல, சொப்பனத்துக்கு அர்த்தமும் சொல்கிறான். அவன் கிரேடு போகுது மேலே. முதல்ல சொப்பனம் மாத்திரம்தான் கண்டான், அதனால தான் குழிக்கு வந்தான். இப்போ அடுத்து சிறைச்சாலைக்கு போனான்ல, அங்கே சொப்பனத்துக்கான அர்த்தத்தை கர்த்தர் அவனுக்கு கொடுக்கிறார். அடுத்து சிறைச்சாலையிலிருந்து பார்வோனுக்கு முன்னால் வர்றான். இப்போ பார்வோனுக்கு முன்னால் நிற்கும் போது அந்த பார்வோனின் சொப்பனத்துக்கான அர்த்தத்தை மாத்திரம் அவன் சொல்லலை, அந்த அர்த்தத்தை சொன்னதோடு அதை எப்படி நடைமுறைப்படுத்தணும்னு கர்த்தர் சொல்ல வைக்கிறார். அந்த கிருபையின் ஆவியானவர், ஞானத்தின் ஆவியானவர் யோசேப்பை கொண்டு இதை எப்படி செய்யணும்னு அங்கே சொல்ல வைக்கிறார். அப்போ ஒவ்வொரு கட்டத்திலும் யோசேப்பு வெளியிலிருந்து பார்த்தா அவன் துன்பப்படுறது போல தெரியும். ஆனால் நீங்கள் ஆழமாக அதை யோசிச்சிங்கன்னா இன்றைய வார்த்தையின்படி ஒவ்வொரு கட்டத்திலும் யோசேப்பு உயர்ந்து கொண்டே போகிறான். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில் கர்த்தர் உங்களோடு கூட சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் கடந்து போகிற ஒரு ஒரு சூழ்நிலையிலையும் கர்த்தர் உங்களுக்கு ஒரு ஜெயத்தையும் ஒரு உயர்வையும், ஒரு ஜெயத்தையும் ஒரு உயர்வையும் கண்டிப்பாக வைக்கிறார். அதை தான் நாம் இன்றைக்கு வாசிக்கிறோம். கர்த்தருடைய வசனம் புடமிட்டது. அந்த புடமிடுதல் எப்பொழுதுமே நமக்கு ஒரு உயர்வை கொடுக்கும். கலங்காதீங்க, திகையாதீங்க, பயப்படாதீங்க. நீங்கள் கடந்து போகிற கடினமான பாதையில் கர்த்தர் உங்களோடு உண்டு. அதோடு கூட ஒரு உயர்வு, அதில் ஒரு ப்ரமோஷன், அதில் ஒரு மேன்மையான காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு அதில் தருகிறார். யோசேப்பு இப்பொழுது நீங்கள் பார்த்தீங்கன்னா பார்வோனுக்கு அடுத்தபடியாக இருந்து எல்லாவற்றையும் ஆளுகிறவனாக, நடைமுறைப்படுத்துகிறவனாக கர்த்தர் அவனை உயர்த்தி வைக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் தரும் ஒவ்வொரு சூழ்நிலைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிங்க. கர்த்தர் தருகிற ஒவ்வொரு பாதைக்காய் ஆண்டவர் நல்லா ஸ்தோத்திரிங்க. அதில் எப்போதுமே ஒரு ஆழமான அர்த்தம் உண்டு, அதில் எப்போதுமே ஒரு ஜெயம் உண்டு, அதில் எப்போதுமே ஒரு உயர்வு உண்டு. இந்த நாளிலும் கர்த்தர் நீங்கள் செல்லுகிற பாதையிலே ஒரு உயர்வையும் ஜெயத்தையும் கண்டிப்பாய் தருவாராக. ஜெபிப்போமா? பிதாவே, இந்த நாளிலும் நீர் கொடுத்த இந்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். யோசேப்பை உம்முடைய வார்த்தை நிறைவேறும் அளவும் நீர் புடமிட்டீர் ஆண்டவரே. அந்த புடமிடுதலிலே யோசேப்புக்காக நீர் வைத்திருந்த ஒவ்வொரு உயர்வுக்காய் ஸ்தோத்திரம். சொப்பனத்திலிருந்து சொப்பனத்திற்கான அர்த்தம், சொப்பனத்திற்கான அர்த்தத்திலிருந்து பார்வோனுக்கு அறிவுரை சொல்லுகிற இடம், இவ்வளவாக நேர்த்தியாய் நடத்தின எங்கள் தேவன் எங்கள் வாழ்க்கையிலும் ஒவ்வொரு பாதையிலும் நீர் வைத்திருக்கிற ஜெயத்திற்காய் உயர்வுக்காய் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம்.
குழியை நினைத்து, சிறைச்சாலையை நினைத்து தவித்து கொண்டிருக்கிற, புலம்பிக் கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் தேற்றி இந்த நாளிலே கொடுக்கப்பட்ட வார்த்தையின்படி அதற்கு பிற்பாடு இருக்கிற ஜெயத்தை அறிக்கையிட்டு முன்னேற நீர் உதவி செய்யும். உங்கள் ஆளுகைக்கு உடைய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறேன். இந்த நாளும் ஜெயமுள்ள நாளாய் அமைவதாக இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் சூழ்நிலையிலே உங்களை உயர்த்துவாராக. ஆமென்.